ஒருவர் இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்ததன் பிறகு தடுக்கப்பட்ட அம்சங்கள் என்ன, என்ன என்ன அம்சங்கள் தடுக்கப்படுகின்றன, இதை பற்றி நமக்கு ஒரு ஒரு போதிய ஒரு அறிவும் தெளிவும் இருக்க வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, இதிலே ஒன்பது விடயங்கள் கவனிக்கப்பட வேண்டியவைகள். ஒன்பது விடயங்கள் உள்ளன, அவைகள் கவனிக்கப்பட வேண்டிய விடயங்களாக உள்ளன. இதிலே முதலாவதாக நீங்கள் கவனிக்க வேண்டும், உடம்பில் உள்ள முடிகளை ஒருவர் நீக்குதல். தலை உட்பட ஒருவர் இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்து விட்டார், அந்த வணக்கத்துக்குள் நியத்து வைத்து நுழைந்து விட்டார், அதிலிருந்து அவருக்கு தடுக்கப்படக்கூடிய அம்சங்களில் முதலாவதாக உடம்பில் உள்ள முடிகளை நீக்குதல். எந்த தலையை உட்பட ஏனைய இடங்களில் முடிகளை நீக்குதல் என்பது தடுக்கப்பட்டுள்ளது. அவரை அறியாமல் முடிகள் விழுவது என்பது அதற்கு குற்றமாக கருதப்பட மாட்டாது. அவர் வேண்டுமென்று தெரிந்து செய்கின்ற பொழுது அது குற்றமாக கருதப்படும். இரண்டாவதாக ஒருவர் நகங்களை வெட்டுதல் என்பது தடுக்கப்பட்ட அம்சம். மூன்றாவதாக உடையிலோ உடம்பிலோ ஒருவர் மணம் பூசிக்கொள்ளுதல். இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்து விட்டார், அதற்கு பிறகு மணம் பூசுவது என்பது தடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னர் பூசியதனுடைய வாசம் இருக்கும் என்றால் அது குற்றமாக கருதப்பட மாட்டாது. ஒருவர் இஹ்ராம் அணிந்து நியத்து வைப்பதற்கு முன்னால் சுன்னத்தான குளிப்பை தவாஃபுக்குரிய அந்த சுன்னத்தான இஹ்ராமுக்காக குளித்துவிட்டு அவர் மணம் பூசிக்கொள்கிறார் என்றால் அந்த மணம் நியத்து வைத்ததன் பிறகும் இருக்கிறது என்றால் அது குற்றமில்லை. ஆனால் இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்ததன் பிறகு மணம் பூசுவது தடுக்கப்பட்டுள்ளது. ஆண்கள் தைத்த ஆடைகளை அணிதல். ஆண்கள் எந்த ஒரு தைத்த ஆடைகளையும் அணியக்கூடாது. அவர்கள் உடம்பிலே வெறுமனே அந்த இரண்டு வெள்ளை துணிகள் மாத்திரம்தான் இருக்க வேண்டும். உள்ளாடைகளோ எந்த ஆடையோ இருக்கக்கூடாது. அந்த இரு வெள்ளை துணிகள் மாத்திரம்தான் ஆண்கள் அணிந்திருக்க வேண்டும். அவர்களுக்கு கடிகாரம், பெல்ட், கண்ணாடி இவைகள் அணிவதற்கு அனுமதி இருக்கிறது. காலுறைகள் அணிவது, காலுறைகள் கூட அணிய அணியக்கூடாது. பாதணிகள் இல்லாத சந்தர்ப்பத்திலே காலுறைகளை அணியக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டால் அவர்கள் கரண்டைக்கு மேலுள்ள பகுதிகளை வெட்டி கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ஆண்கள் தலையை மூடுதல், ஆண்கள் தலையை மூடுவதும் தடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு மாறாக ஒருவர் தனது பொதியை சுமந்து செல்கிறார், தனது பொதியை தனது பொருட்களை சுமந்து செல்கிறார் என்றால் அதற்கு குற்றமாக கருதப்பட மாட்டாது. ஏன்? அவரது நீயத்து வந்து தலையை மறைப்பதாக இல்லை, தனது பொருட்களை சுமந்து செல்வது. ஆனால் அதை சுமந்து செல்கின்ற பொழுது அந்த நீயத்து வந்து விடக்கூடாது. எந்த நீயத்து? இதன் மூலமாக தலையை மறைத்துக் கொள்கிறேன் என்ற நீயத்து வந்தால் அது ஒரு தவறாக அங்கு கருதப்படும். அதற்கு மாற்றமாக அந்த பொதியை சுமந்து கொள்வதுதான் அவரது நோக்கம் என்றால் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. குடை போன்றவைகளை பயன்படுத்துவதில் எந்த குற்றமும் இல்லை.
அதே போன்று வாகனம், கூடாரம், அதற்கு கீழ் நிழலுக்காக ஒருவர் இருக்கிறார், அது குற்றமாக கருதப்பட மாட்டாது. ரசூலுல்லாஹினுடைய ஹஜ்ஜிலே அவர்களுக்காக நிழல் பிடிப்பதற்கு என்ன செய்தார்கள்? ஒரு துணியை மேலாக பிடித்திருந்தார்கள் என்பதெல்லாம் ரசூலுல்லாஹுடைய ஹஜ்ஜிலே நாம் அவர்களுடைய ஹஜ்ஜுடைய அந்த முறையிலே பார்க்கிறோம். எனவே நறுமையானவர்களே, தலையை ஆண்கள் என்ன செய்யக்கூடாது? மூடக்கூடாது. சிலர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த வெள்ளை துணியாலே தலையை மூடிக்கொள்கிறார்கள் சூட்டினுடைய வெப்பத்தின் காரணத்தால். இது கூடாது. நினைவு வந்து சிலர்கள் மறதியிலே போட்டாலும் நினைவு வந்தவுடன் என்ன செய்யணும்? அதை எடுத்து விட வேண்டும். மறதியிலே போட்டால் குற்றமில்லை. ஒருவர் அதை அறியாமல் மறதியிலே போட்டால் நினைவு வந்தவுடன் அதை என்ன செய்யணும்? அகற்றிக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஆண்கள் தலையை மூடுதல் பார்த்தோம். ஆறாவதாக முத்தமிடுதல், இந்திரியத்தை வெளிப்படுத்துதல், கணவன் மனைவியுடைய இந்த விஷயங்கள், இவைகள் அனைத்தும் தடுக்கப்படலாம். சொன்னா வலா ரஃபஸ் என்று சொல்கிறான். வலா ரஃபஸ் என்ற அந்த ரஃபஸ் என்ற வார்த்தை இந்த அனைத்தையும் உள்ளடக்கக்கூடியதாக இருக்கிறது. இவைகள் எதிலும் ஈடுபடக்கூடாது, இது ஹராம். அதே போன்று கணவன் மனைவியுடைய அந்த இல்லறம், உடலுறவு என்பதும் தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அதே போன்று திருமண ஒப்பந்தம் செய்தல், சிலர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் வந்து இந்த இஹ்ராம் அணிந்த நிலையிலே சில திருமணங்கள் எல்லாம் பேசுகிறார், திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்குது, அது கூட கூடாது. என்ன செய்யலாம்? எனது மகனுக்கு உங்களோட அங்க பக்கமா யாராவது ஒருவர் இருந்தா பாருங்க, இப்படியான பேச்சுக்கள் இவைகள் அனைத்தும் தவிர்க்கப்பட வேண்டும். ஏன்னா இப்படியான பேச்சுக்கள் கூட என்ன செய்யலாம்? வரலாம். சிலர்கள் என்ன செய்வாங்க? இப்படியான திருமண பேச்சுக்களை எல்லாம் கொண்டு வருவார்கள். இவைகள் அனைத்தை விட்டும் விலகி இருக்க வேண்டும். அதே போன்று வேட்டையாடுதல், வேட்டையாடுதலும் கூடாது. வேட்டையாடுதல் என்பது இரண்டு விஷயங்கள் நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒரு இஹ்ராம் அணிந்த நிலையிலே வேட்டையாடக்கூடாது. அந்த ஹரம் என்ற அந்த புனித எல்லைக்குள் ஒருவர் இஹ்ராமோடு இருந்தாலும் இல்லை என்றாலும் அங்கே வேட்டையாடுவது தடுக்கப்பட்டிருக்கிறது பொதுவாக அந்த ஹரம் என்ற புனித பகுதிக்குள். அதுபோக இஹ்ராம் அணிந்தவர் வேட்டையாடுவதும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? தடுக்கப்பட்டுள்ளது. எனவே இவைகள் அனைத்தும் தடுக்கப்பட்ட அம்சங்களாக உள்ளன. இதிலே நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இது எதுவும் நிகழ்ந்து விடாமல். இதிலே நாம் கவனிக்கக்கூடிய முதலாவது அந்த முக்கிய குறிப்பில் பாருங்க, மேற்கூறப்பட்ட ஆறு அம்சங்களில், மேற்கூறப்பட்ட ஆறு என்ற இதுவரைக்கும் அந்த முத்தமிடுதல், இந்திரியத்தை வெளிப்படுத்தல், அதுவரை அந்த ஆறு அம்சங்கள். மேற்கூறப்பட்ட ஆறு அம்சங்களில் ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் அதற்கு பரிகாரமாக பின்வரும் மூன்றில் ஒன்றை செய்ய வேண்டும். இதிலே விரும்பியதை தெரிவு செய்வதற்கு அவருக்கு எனது முழு அனுமதி இருக்கிறது. ஒரு ஆட்டை குர்பானியாக என்ன செய்கிறது? கொடுக்க வேண்டும். அதை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும், நாம் சாப்பிடக்கூடாது, அது அங்கே நிறைவேற்றப்பட வேண்டியது. அடுத்ததாக ஆறு ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். ஒருவருக்கு ஒன்றரை கிலோ வீதமாக இந்த உணவு. இப்படி ஆறு ஏழைகளுக்கு உணவளித்தல். அல்லது மூன்று நோன்புகளை ஒருவர் மக்காவிலே நோற்றல்.
இதிலே விரும்பியதை ஒருவருக்கு என்ன செய்யலாம், தெரிவு செய்யலாம். எனவே நறுமையானவர்களே, இது நாம் மேற்கூறப்பட்ட ஆறு அம்சங்கள். முதலாவது உள்ள ஆறு அம்சங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். முதலாவதாக உள்ள அந்த ஆறு அம்சங்களில் ஏதாவது நிகழ்ந்துவிடும் என்றால், மேற்கூறிய ஏழாவது அம்சமான இஹ்ராம் அணிந்த நிலையிலே ஒருவர் உடலில் ஈடுபடுவது இது ஒரு கொடிய பாவமாகும், குற்றமாகும். இத்தடையை மீறி முதலாவது இஹ்ராமிலிருந்து விடுபடுவதற்கு முன்னால் அந்த தவறை செய்தால், அப்படி நடந்து கொண்டால் அவர் பின்வரும் தண்டனைக்குள்ளாகின்றார். முதலாவது இஹ்ராம் என்றால் என்ன என்றதை நாங்கள் பின்னாடி சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக் கொள்றோம். முதலாவது இஹ்ராம் என்று சொல்லும் பொழுது பத்தாவது நாள்ல, பத்தாவது நாள் அந்த யௌமுன் நஹர் என்று சொல்லப்படுகின்ற பத்தாவது நாள் ஒருவர் என்ன செய்யறாரு, அந்த சூரியன் உதயத்துக்கு பிறகு இறுதி ஜம்ராவிலே கல்லெறிகின்றார். அதே போன்று அவர் அறுத்து பலியிடுகின்றார், தனது முடியை மலித்துக் கொள்கிறார் அல்லது குறைத்துக் கொள்கிறார். இதுல ஏதாவது ரெண்டு செய்து விட்டாலும் அவர் என்ன செய்யறாரு, முதல் இஹ்ராமிலிருந்து அவர் விடுபடுகின்றார், வெளியேறுகின்றார். இந்த முதல் இஹ்ராமிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னால், இல்லைங்களா, இந்த முதல் இஹ்ராமிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னால் இந்த தவறு நடக்கும் என்றால், இந்த உடல் உறவு என்பது நடந்துவிடும் என்றால், அவர்கள் முதலாவது அவங்க என்னது, பாவம் செய்தவராகின்றார். இந்த பக்கம் கவனிங்க, பாவம் செய்தவராகின்றார். அடுத்ததாக அவரது ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவர் தொடர்ந்து ஹஜ்ஜுடைய அமல்களை செய்து முடிக்க வேண்டும். மீண்டும் அவர் வரக்கூடிய எதிர்வரக்கூடிய வருடத்தில் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். குற்றப்பரிகாரமாக மீண்டும் ஹஜ் செய்யும் பொழுது ஒரு ஒட்டகத்தை அவர் அறுத்து கொடுக்க வேண்டும். இவைகள் அனைத்தையும் அவர் செய்ய வேண்டும். முதலாவது இஹ்ராமிலிருந்து விடுபட்டு இரண்டாவது, கவனிங்க, முதலாவது இஹ்ராமிலிருந்து விடுபட்டு இரண்டாவது இஹ்ராமிலிருந்து, அதாவது தவாஃபுல் இஃபாதா செய்வதற்கு முன்னால், ஹஜ்ஜுக்குரிய தவாஃபை செய்வதற்கு முன்னால் மனைவியோடு ஒருவர் இணைந்தால் அவர் மீது குற்றப்பரிகாரமாக அவர் ஒரு ஆடு கொடுப்பது அவசியமாகும். இந்த சட்டத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். முக்கிய குறிப்பு மூன்றாவது குறிப்பு பாருங்க. எட்டாவது அம்சமான திருமண ஒப்பந்தம் செய்யும் நிலை ஏற்பட்டால் அதற்காக அவர் தௌபா செய்ய வேண்டும். தெரியாம ஏதாவது செஞ்சிட்டாரு அப்படி என்று வரும் பொழுது அதற்கு அவர் தௌபா செய்வது அதற்குரிய பரிகாரம். முக்கிய குறிப்பு நான்காவதை கவனியுங்கள். ஒன்பதாவது அம்சமான வேட்டையாடுதல், கடல் வேட்டை அல்ல, தரை மார்க்கமான அந்த வேட்டை. வேட்டையாடும் பொழுது எத்தனை பிராணிகளை அவர் வேட்டையாடுகின்றாரோ அந்த எண்ணிக்கை கணக்கிட்டு அத்தனை ஆடுகளை குற்றப்பரிகாரமாக அதற்கு கொடுக்க வேண்டும். எனவே இவைகள் தான் அதற்குரிய பரிகாரங்கள். எனவே நறுமையானவர்களே, நாம் இவைகளை பற்றிய ஒரு தெளிவிலே இருக்க வேண்டும்.